Welcome to Magme Medal. நான் உங்க ஸ்ரீஹரி.
நான் ஃபெமினா, உங்க மேக்மில இருந்து.
இன்னைக்கு நம்ம TNPSC Group two two A twenty twenty ஃபைவோட question எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். மேம், கொஷின் வந்து எனக்கு தெரிஞ்சு டஃப்பாக இருந்தது.
சார், இதுல என்ன சார் டஃபா இருக்குன்னு சொல்றீங்க?
டிஎன்பிஎஸ்சியோட கொஷின்
தமிழ் எல்லாம் பாருங்க எவ்வளவு ஈஸியா இருக்கு.
எங்க மேம் ஈஸியா இருந்தது? கலைச்சொற்கள்லாம் வச்சு செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் எங்க ஈஸியா இருந்தது?
சார் உங்களுக்கு கலைச்சொற்கள் பாருங்களேன், ஜஸ்ட் பாருங்க கலைச்சொற்கள். பிளாகர்னு ஒண்ணு இருக்கு. பிளாகர்னு உங்களுக்கு தெரியாதா? இப்ப நீங்க நார்மலா யூஸ் பண்றது தானே? நீங்க நார்மலா இன்டர்நெட் யூஸ் பண்ணும்போது வலைப்பதிவாளர்னு கண்டுபிடிக்க மாட்டீங்களா?
சரி, ஆம்னி சென்ட் ஆம்னி சென்டர்னு கொடுத்துருக்காங்க. அதை எப்படி நீங்க சூஸ் பண்ணுவீங்க?
சார் அது ஒண்ணு ரெண்டு டிஃபரெண்ட் இருக்கலாம் சார். நீங்க பாருங்க அந்த இந்த ஒரு பயாஸ்கோபஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா?
அதுக்கு அடுத்து பாருங்க,
பிரஸ் பயாஸ்கோபஸ் அது பாருங்க. அந்த அது கலைச்சொல் யோசிச்சு பாருங்க. கவுண்டமணி பழைய காலத்துல ஒரு காமெடியே சொல்லியிருப்பாரு, பாரு பாரு நல்லா பாரு பயாஸ்கோப்ல படம் பாருன்னே சொல்லியிருப்பாரு. அதை வச்சு உங்களால கண்டுபிடிக்க முடியாது வெள்ளை எழுத்து முதிர்வடைதல்னு.
அது ஒண்ணுத்த வச்சு எல்லாரும் எப்படி மேம் கண்டுபிடிக்க முடியும்? என்ன சொல்றீங்க நீங்க?
பாருங்க சார், ரொம்ப ஈஸியாவே இருந்துச்சு சார். அதே மாதிரி அந்த பழமொழியை பாருங்க சார். பழமொழி கேட்டிருந்தாங்கல்ல, எப்படி கேட்டிருந்தாங்க? ரொம்ப ஈஸியா மாமனை நீங்க கரெக்டா ஐடென்டிஃபை பண்ற மாதிரியே கொடுத்திருந்தாங்க.
அப்பப்ப மாமா மாமான்னு வச்சு செய்யறாங்க டிஎன்பிஎஸ்சில.
ஆமா சார், போன குரூப் டூல உங்களுக்கு போன குரூப் டூ பிரிலிம்ஸே பாத்தீங்கன்னா என்ன கேட்டிருந்தாங்கன்னா, மாமா கட்டி வந்த வேட்டி எதுன்னு கேட்டிருந்தாங்க.
ஆமா, அதுல கேட்டாங்க.
அப்ப டிஎன்பிஎஸ்சிக்கும் மாமனுக்கும் நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தாலே நீங்க மாமன்னு போட்டிருக்கலாம் இல்லையா? இவ்வளவு ஈஸியா எடுத்திருக்கலாம் இந்த கொஸ்டின் எல்லாம்.
ஆமா, எப்ப- அதுல வேஷ்டி க- என்ன கலரு என்ன வேஷ்டின்னு வேற கேட்டிருந்தான். அந்த மாதிரி எல்லாம் கேக்குறாங்க.
ஆமா, அதுல எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அங்க மாமா கொஸ்டின் எப்படி டிஎன்பிஎஸ்சில வரும்னு தெரிஞ்சிருக்கும்ல
இப்படி எல்லாமா நாங்க அனலைஸ் பண்ண முடியும்? எப்படி மேம் சொல்றீங்க?
சார். இதெல்லாம் நம்ம யோசிக்கணும் சார். ஆக்சுவலா இது ரொம்ப ஈஸி தான் ஆக்சுவலா சொல்ல போனா கொஸ்டின் பேப்பர்.
அடுத்தது வந்து பாருங்க, இந்த அசைலண்ட், அதை எப்படி மேம் இது பண்ணுவீங்க, அப்ரோச் பண்ணுவீங்க?
அசைலண்ட்னா நார்மலா நான் எப்படி யோசிச்சேன்னா, தாக்குபவன் தான் வந்து அசைலண்ட். அதாவது நீங்க ஏதாவது ஒரு கேஸ் நடந்துச்சுன்னா இதை சொல்லுவாங்க சார், அசா அசானிசேஷன் பண்ணாங்கன்னு ஏதோ சொல்லுவாங்க, ஓகேவா? சோ அதை வச்சுதான் நான் நினைச்சேன், ஓகே ஏதோ தப்பு பண்ணவங்கள தான் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை வந்து தாக்குபவர் அப்படின்னு போட்டேன்.
ஆனா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டைம் வந்து ரொம்ப எடுத்தது அப்படின்னு நினைக்கிறேன் மேம்.
கொஞ்சம் ரொம்ப டைம் எல்லாம் எடுக்கல சார். நீங்க லாஸ்ட் குரூப் ஃபோரை கம்பேர் பண்ணும்போது இது ஈஸியா தான் இருந்துச்சு. பட் என்னன்னா கொஞ்சம் கலைச்சொல் மட்டும் வேணா கொஞ்சம் நீங்க யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு தவிர மத்தபடி தமிழ் லாங்குவேஜ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆனா ஜிஎஸ் எல்லாம் நிறைய டைம் இழுத்துச்சு, ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது மேம்.
ஜிஎஸ் வந்து நார்மலாவே நீங்க எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போவீங்க? நார்மலாவே குரூப் டூ குரூப் ஃபோர் எதுவா இருந்தாலும் ஜிஎஸ்னாலே நமக்கு எப்பவுமே டைம் எடுக்கும் அப்படின்னா, டைம் எடுக்கும் அப்படிங்கிறத விட எப்பவுமே ஜிஎஸ் வந்து நம்ம படிச்சது வராது, எங்க இருந்தெல்லாம கேட்பாங்க. நம்ம அந்த டைம்ல யோசிச்சு என்ன போடுறோம் அப்படிங்கறதான் மேட்டர் சொல்லிட்டு தான் நம்ம போகவே செய்வோம்.
ஆனா ஜிஎஸ்லயும் சில கொஷின்ஸ் வந்து ஓகேவா தான் இருந்தது எனக்கு தெரிஞ்சு. சில கொஷின்ஸ் பரவாயில்ல அப்படிங்கிறது சொல்றீங்க.
ஆஹ் சில கொஸ்டின்ஸ் ஓகே, அதான் புக்ல இருந்து அப்படியே கேட்ட கொஸ்டின்ஸ் தான் இருக்குது ஜிஎஸ்ல கூட இல்லையா?
ஆனா பேரெல்லாம் வச்சு நமக்கு டைம் ரொம்ப இழுத்த மாதிரி இருந்தது.
ஆஹ் பேராகிராஃப் ஆன மேக்ஸ் கஷ்டம்ன்றத மேக்ஸ் நீங்க போடலாம், ஆனா டைம் பத்தலன்னு வேணா நீங்க சொல்லலாம்.
மேக்ஸ் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஓகே.
மேக்ஸ் கூட ஈஸியா போடுற மாதிரி தான் இருந்துச்சு இல்லையா? பிராக்டிஸ் பண்ணியிருந்தா மேக்ஸ் கூட ஈஸியா போடுற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா உங்களுக்கு என்னன்னா டைம் பத்தி இருக்காது.
ஆனா பொதுவா என்னோட இதுல நிறைய டைம் இழுத்ததுன்னு சொல்லலாம். இந்த கொஷின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டைம் அப்படிங்கிறது இழுத்துச்சு.
சார் எந்த கொஸ்டின் உங்களுக்கு டைம் எடுத்துச்சுன்னு சொல்றீங்க நீங்க?
மேம் அந்த பேரா கொஸ்டின் இருக்கு பாருங்க, கீழ்கண்ட பத்தியினை வாசித்து பதிலளிக்கவும். ஆக்சுவலாக அது ஈஸி தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அது படிச்சு ஆன்சர் பண்றதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு.
சரி சார், அங்க பாருங்களேன், ஃபர்ஸ்ட் பத்தியில ஸ்டார்டிங்லயே அங்க கொடுத்துட்டான், பாலின வேறுபாட்டினை நாம் களைந்தால் குடும்பம் நாடு எல்லாம் உருப்படும்னு கொடுத்துருக்கான். ஓகே, அப்ப அங்க கீழே மேலே கொடுத்துட்டான் பாலின வேறுபாட்டினை. நீங்க ஆப்ஷன்ல எதுல ஒன்னே ஒண்ணுதான் பாலின வேறுபாட்டினே இருக்குது. அப்ப ஈஸியா எடுக்கிற மாதிரி எடுத்துடலாம்ல சார் இத?
நீங்க அப்படி சொல்றீங்க, நீங்க அப்படி சொல்றீங்களா? ஆனா நம்ம அந்த டைம்ல பார்க்கும்போது நமக்கு டக்குன்னு கிளிக் ஆகாது. அப்ப என்ன பண்றது நம்ம?
சார் அப்ப நம்ம டைமை சேவ் பண்ணணும்னா நம்ம எப்படி ஈஸியா ஷார்ட்கட்டா முடிச்சுட்டு போலாம்னு தான் யோசிக்கணும்.
இன்கேஸ் அது தப்பா இருந்தாலும் நமக்கு ஒரு மார்க் வேஸ்ட் வேஸ்டா போயிடுது இல்ல?
எப்படி சார் வேஸ்ட் ஆகும்? நீங்க பேராகிராஃப்லயே கொடுத்துருக்காங்க, அப்புறம் எப்படி நீங்க வேஸ்ட் ஆகும்னு சொல்றீங்க? பேராகிராஃப்ல கொடுத்ததானே நீங்க ஆன்சர் பண்றீங்க.
சரி, அடுத்த ஒரு கொஸ்டின் இருக்கு பாருங்க.
ஓகே,
நாட்டின் அடிப்படை சட்டத்திற்கு சட்டப்படியே அன்றி எந்த ஒரு மனிதனுக்கும் கைது செய்யவோ சிறைப்படுத்தப்படவோ நாடு கடத்தவோ அவரது சொத்துக்களை வந்து கைப்பற்றவோ கூடாது. அது வந்து பாத்தீங்கன்னா எந்த ரைட்ஸ்ல வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா சார், இது வந்து ஆக்சுவலா நார்மலா புக்ல இருக்காது. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம
இப்போ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க, அதுக்கு என்ன பண்ணலாம்?
சார் இது வந்து நீங்க நார்மலா யோசிச்சாதான் சார் போட முடியும். இது யோசிச்சு பாருங்களேன், ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டுல ஒரு மகாசாசனம் ஏதோ வந்துச்சுன்னு எல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா புக்ல. அதுல வந்து அதாவது ஃபர்ஸ்ட் அடிப்படை உரிமையை பத்தி பேசினதே அந்த மகாசாசனம் தான். அதான் அடிப்படை உரிமையை பத்தி பேசிச்சுன்னு கொடுத்திருப்பாங்க. சோ அது மகாசாசனம்
கரெக்ட் மேம். ஆனால் அது பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா இந்த யூனிவர்சல் டிக்ளரேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸா இருக்கலாம் அப்படின்னு ஒரு தோணுது.
அப்படின்னே தோணும் தான். அது கன்ஃபியூஷன் அந்த டைம்ல என்ன வேணாலும் வரந்தான். அப்போ வந்து நீங்க யோசிச்சிருந்தீங்கன்னா நம்ம படிச்சது மனித உலகளாவிய மனித உரிமை பிரகடனத்துக்கு முன்னாடியே நம்ம என்ன படிச்சிருக்கோம் புக்லனா, ஒரு மகாசாசனம் கொடுத்திருந்தாங்க முதலாம் ஜான்னு ஒருத்தவர், அதை வச்சுதான் நம்ம வந்து இதே எடுத்தோம், நம்மளோட அடிப்படை உரிமைகள்லாம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்ப அதை வச்சு நம்ம மகாசாசனம் போட்டிருக்கலாம்ல.
இப்போ இந்த மாதிரி கொடுக்கறதால கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் அப்படின்னு மனநிலை இருக்கு.
உங்களுக்கு ஒருவேளை கன்ஃபியூஷன் இருந்திருக்கலாமே தவிர இதுல வந்து கஷ்டம் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் பெருசா எதுவும் இல்லை சார்.
சரி, சோழ அரசி வானமாதேவி சதி மேற்கொண்டார் என்பதை வெளிப்படுத்தும் பட்டயம் எதுன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. இப்போ அது வந்து நம்ம எப்படி ஆன்சர் பண்ணலாம்?
ஆமா சார். சார் இதுல நான் எப்படி பார்த்தேன்னா, அதுல பாத்தீங்கன்னா அன்பில் பட்டயம் நான் வந்து அவ்வளவு கேள்விப்பட்டதில்ல. டென்த் புக் வரைக்கும் நான் படிச்சிருக்கேன் நல்லா. பட் அந்த இதுல கான்பிடென்டா எனக்கு அன்பில் பட்டயமும் பாகூர் பட்டயமும் நான் அவ்வளவு கேள்விப்பட்டது இல்லை சார். சோ நான் வேள்விக்குடி பட்டயம் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். வேள்விக்குடி பட்டயம் ரொம்ப கேள்விப்பட்ட ரொம்ப ஃபேமஸான பட்டயம் மாதிரி தெரிஞ்சிச்சு. பட் வேள்விக்குடி பட்டயம் யாரோடதுன்னா பாண்டியருக்கு ரிலேட்டடா தான் உள்ளது. சோ வேள்விக்குடி பட்டயம் கிடையாது. அப்ப அடுத்து திருவாலங்காடு பட்டயம், இது எயித்து புக்ல படிச்ச ஞாபகம். திருவாலங்காடு பட்டயம் யாரோட ரிலேட்டட்னா சோழரோட பட்ட இதோட ரிலேட்டடானது. அப்ப திருவாலங்காடு பட்டயம் நான் போட்டேன். அதான் கரெக்டான ஆன்சர் சார்.
ஆனால் இது வந்து எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகுங்களா?
எல்லாருக்கும் ஒர்க் சார். நீங்க படி டென்த் புக் வரைக்கும் கான்பிடென்டா படிச்சிருந்தீங்கன்னா இது ஒர்க் அவுட் ஆயிருக்கும் சார்.
ஓகே ஓகே இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. September twenty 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 three அன்று மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட மகளிர் இடஒதுக்கீடு மசோதா முக்கிய அம்சங்கள் எவை? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகுது ஆக்சுவலாக.
சார் ஆக்சுவலி ஓகே, நான் ஒத்துக்கிறேன். ஆனா இதுல நாலு உங்களுக்கு நாலு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல சார்? ஆ நாலு ஸ்டேட்மெண்ட் வாட்சோன்னு உங்களால ஆன்சர் எடுக்க முடியுமே இந்த கொஸ்டினுக்கு.
ஆமாம் மேம்,
நீங்களே வாட்சி பாருங்க. நீங்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் மாதிரி தோணல?
கரெக்டு தான்.
Correct. Okay, next next statement பாருங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு இது பொருந்தாது. அது வித்தியாசமா பொருந்தாதுன்னு கொடுத்த உடனே உங்களுக்கு தெரியலையா?
ஆனால்
அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு அப்படின்னு.
வித்தியாசமாக கொடுத்தது. ஆனால் அதை நோட் பண்ணணுமே.
எது?
சில இது வந்து நம்ம not apply அப்படிங்கிறது அப்ளைன்னு கூட பார்த்துடுறோம்ல, அது கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஆமா, இது இது ஆ, இல்ல நீங்க பா வாசிக்கும் போது இது பொருந்தாதுங்கிறது ஈஸியா எடுக்கலாம் சார்.
அடுத்த ஸ்டேட்மெண்ட் எடுக்கலாம்.
இதெல்லாம் இது பொருந்தாதுங்கிறது சொல்லும் போதே நமக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் தப்புன்ற மாதிரி வந்துரும். சோ ரெண்டு பாத்தீங்கன்னா ரெண்டு கீழே ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்கு, ரெண்டு வந்து கரெக்ட்ன்ற மாதிரி ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு இல்லையா?
ஓகே, ஆமாம்
அப்ப ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கும்போது அந்த ரெண்டு ஆப்ஷனுமே நீங்க எலிமினேட் பண்ணிடலாம் இல்லையா? மீதி ரெண்டு ஆப்ஷன் மட்டும் நீங்க செக் பண்ணாலே போதுமே.
ஆமாம், எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணலாம்னு சொல்றீங்க.
மெத்தட்ல யூஸ் பண்ணியிருந்தா நான் இதை எடுத்துருக்கலாம் ஈஸியா.
எஸ், எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணால் நம்ம பண்ணலாம்.
இதை ஈஸியா எடுத்துருக்கலாம். அதே மாதிரி இதுல வந்து ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு இடத்துல தப்பு பண்ணணும், அவங்க வந்து கரெக்டா இல்லாத தப்பா கொடுக்கணும்னா இயர்ஸ்லயும் அந்த மாதிரி தான் தப்பு பண்ணுவாங்க. சோ அப்ப
இது ஒரு கொஞ்சம் இது பண்ண முடியும். இது பாருங்க, தொகுதி மறுவரை பயிற்சிக்கு பிறகு நடைமுறைக்கு வரும் அப்படிங்கறது யோசிக்க வேண்டியதா இருக்கே.
வரும்
அப்ப இது ரெண்டுத்துல இருந்து எப்படி எடுக்கிறது?
சார். இந்த இது வந்து இது வரைக்கும் என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இது இந்த இத பில்ல பாஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்களா? இல்ல இல்ல.
ஆனா வாய்ப்பு இருக்குதே அப்படின்னு நம்ம திங்க் பண்ற மாதிரி வருதுல்ல அந்த எக்ஸாம் அந்த டைம்ல நமக்கு அந்த மாதிரி யோசிக்குமே. அப்ப என்ன பண்ண முடியும்?
அப்படி எப்படி சார் நீங்க யோசிப்பீங்க? இது நீங்க உங்களுக்கு வந்து தொகுதி மறுவரை என்ன தொகுதி மறுவரையே பண்ணல, அது பண்ண பிறகுதான் வரும். அப்பதானே நம்ம அதை நீங்க யோசிக்க மாட்டீங்களா?
பண்ண பிறகுதான் வரும் அப்படிங்கிறது கரெக்டா இருக்கிற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிடுவோமே.
ஆஹ் ஆமா, கரெக்ட் தானே அது. அதுதான் கரெக்ட் ஆப்ஷனே உங்களுக்கு.
ஓகே, எஸ் எஸ் ஓகே. இதை பாருங்க, டிஎன்பிஎஸ்சில ஈஸியான கொஸ்டின் கூட கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, இந்திய குடியரசுத் தலைவர் தொடர்பான பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆமா சார், இது நீங்க ஜஸ்ட் குடியரசுத் தலைவரை பத்தி படிச்சிருந்தாலே டக்குன்னு எடுக்கிற மாதிரி தானே இருக்குது.
ஆமா,
நாலு ஸ்டேட்மெண்ட்டை பாத்தீங்கன்னாலே தெரியுது. அதுல ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தான் நமக்கு வந்து புக்ல கொடுத்துருக்க கண்டென்ட்டோட கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. நீடிக்க இயலாது, இயலாதுன்னு ஒரு வார்த்தை இருக்கும்போதே நமக்கு தெரிஞ்சது.
இயலாது அப்படிங்கிறது.
எப்பவுமே ஆப்போசிட்டா இருக்கும்போதே ஒரு நாள் நம்ம சூஸ் பண்ணிடுவோம். ஓகேவா, இதுதான் தப்பா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. சோ இதெல்லாம் ரொம்ப ஈஸியான கொஸ்டின் சார்.
ஓ, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஆப்ஷன் பி அப்படிங்கிறது கரெக்ட் ஆன்சர், இயலாது.
ஆப்ஷன் பி வந்து கரெக்டா இருக்கும். அந்த இயலாது அவ்வளவுதான். அது அதை பார்த்தோன்னே நீங்க எல்லாம் டக்குன்னு போட்டுடலாம் இதெல்லாம்.
அடுத்து இன்னொரு கொஸ்டினும் பாருங்க, ஈஸியானதா கொடுத்துருக்காங்க. இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் வந்து அடிப்படை கடமை அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது.
ஆமா, சோ அடிப்படை கடமை எந்த இது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். அடிப்படை கடமைகள் வந்து எதுல சேர்த்தாங்க ஏன்னா பேசிக்கா டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவனே இந்த பாலிட்டியோட இந்த கொஸ்டின்ஸ் வந்து ஏற்கனவே தெரிஞ்ச கொஸ்டினா தான் இருக்கும். சோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இருந்தனால நாங்க சொல்றோம் ஜிஎஸ் கூட ஈஸி தான் சார், ஏன் நீங்க டஃப் டஃப்னு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறோம். அவ்வளவுதான்.
இப்போ அடிப்படை கடமைகள் எத்தனை இருக்குதுங்க மேம் நமக்கு?
நமக்கு எவ்வளவு இருக்கு? இப்ப பதினொன்னு இருக்கு.
பதினொன்னு. அப்ப ஸ்வரன் சிங் தான் ஆக்சுவலா கொண்டு வந்தாங்க எட்டு அப்படின்னு.
ஆமா, ஸ்வரன் சிங் கமிட்டி வழியா போட்டது. சோ இது பேசிக்கா படிச்சவனுக்கு எல்லாமே தெரியும் சார் இந்த கொஸ்டின். சோ இது ஈஸியா தான் இருந்துச்சு ஜிஎஸ் கூட.
இது ஈஸி தான். ஓரளவுக்கு நமக்கு சில கொஷின்ஸ் ஆன்சர் பண்ணலாம், ஆனால் சில கொஷின்ஸ் டஃப்பாக தான் இருந்தது.
ஓகே, நீங்க இப்போ எது ரொம்ப டஃப்னு சொல்றீங்க அடுத்தது?
அடுத்தது பார்க்கலாம். இது இந்த கொஸ்டின் பாருங்க ma'am, identify the correct order of the table of precedence. யார் வந்து அந்த ஆர்டர் அப்படிங்கிறது கேட்குறாங்க. Vice president, speaker of Lok Sabha, இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்கல்ல. இதுக்கு நீங்க என்ன ஆன்சர் பண்ணீங்க?
ஆமா,
என்ன ஆன்சர் சொல்லுவீங்க?
நான் சொன்னா வந்து துணை ஜனாதிபதி ஃபர்ஸ்ட் போட்டுருவேன் சார். பட் ஆனா துணை ஜனாதிபதி தான் மூணு ஆப்ஷன்ல இருக்கு.
ஆமா.
ஸோ நெக்ஸ்ட் வந்து மக்களவை சபாநாயகர் எடுத்துருவேன்.
ம்.
பட் அது ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு.
அடுத்ததா
அடுத்தது எனக்கு இதுல எதுல கன்ஃபியூஸ் ஆகணும், அந்த மாநில முதலமைச்சர்கள் வந்து ஃபர்ஸ்ட்ல வருவாங்க, அடுத்தது வருவாங்களா, அதுக்கு அடுத்தது வந்து மத்திய அரசாங்கத்தின் இணை அமைச்சர்கள் வருவாங்கன்றது ஒரு டவுட்ல இருக்கு சார்.
மாட்டிக்கினீங்க பாத்தீங்களா? மாட்டிக்கினீங்களா?
சார் நான் போட்டுதான் எப்படி போட்டிருப்பேன்னா, துணை ஜனாதிபதி, மக்களவை சபாநாயகர், மத்திய அரங்க அரசாங்கத்தின் இணை அமைச்சர்கள், மாநில முதலமைச்சர்கள்னு போட்டிருப்பேன்.
தப்பு. அந்த ஆன்சர் தப்பு ஆக்சுவலா.
தப்பா சார்?
ஆமா.
என்ன என்ன?
என்ன ஆன்சர் அப்படின்னா, துணை ஜனாதிபதி, மக்களவை சபாநாயகர், மாநில முதலமைச்சர்கள், அதுக்கு அடுத்துதான் மத்திய அரசாங்கத்தின் இணையமைச்சர்கள் வந்து பாத்தீங்கன்னா வருவாங்க. இந்த ஆர்டர்ல தான் நம்ம வரும்.
ஓ, மத்திய அரசாங்கத்தின் இணை அமைச்சர்களுக்கு முன்னாடி மாநில முதலமைச்சர்கள் வந்து விட இது வந்துருமா?
மாநில முதலமைச்சர்கள் வருவாங்க. அதுக்கு அடுத்தது ஃபைனலா தான் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தின் இணையமைச்சர்கள் அப்படிங்கிறது வரும்.
ஓ, அப்ப நீங்க பி தான் சொல்றீங்க.
பி தான் ஆன்சர். கரெக்டான ஆன்சர் பி தான். பாத்தீங்களா?
நானா போட்டிருந்தா டி தான் சார் போட்டிருப்பேன்.
தப்பு பண்ணிட்டீங்க பாத்தீங்களா? அப்போ கொஷின்ஸ் பாத்தீங்கன்னா நமக்கு டஃபா இருக்குது அப்படிங்கிறது ஒத்துக்கலாம்.
ஒரு கொஸ்டின் தப்பா சொன்னதுக்கா சார்?
ஆமா. நெக்ஸ்ட் மேக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கொஞ்சம் டைம் இழுத்துக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப டைம் இழுத்துக்குச்சு மேக்ஸை பொறுத்தவரை.
ஓகே சார், நான் அது வேணா அக்செப்ட் பண்ணிக்கிறேன். மேக்ஸ் கொஸ்டின் வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு கொஸ்டின்லாம் அந்த நைன் கலர் பாலு, அந்த கலர்ல இருந்துச்சு, இந்த கலர்ல இருந்துச்சு, ஒரு பேராகிராஃபே கொடுத்து வச்சிருந்தாங்க.
அதெல்லாம் நான் வாசிக்கணுமா? எப்படிங்க மேம் பசங்க இது பண்ணுவாங்க?
வாசிக்கிறதே கொஞ்சம் டைம் எடுக்கும், அதை நான் ஒத்துக்கிறேன் சார். மேக்ஸ் போடலாம் தான், ஆனா வந்து கண்டிப்பா அது டைம் இழுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
எனக்கெல்லாம் தெரிஞ்சு பார்த்துட்டு கதறுவாங்க அந்த கொஸ்டினை பார்த்து. அந்த மாதிரி தான் இருந்துச்சு அந்த பால் சம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் இழுத்துக்கிச்சு ஆக்சுவலா.
சார் பால் சம் ஆக்சுவலி அதை பார்த்தோன்னே ஒமிட் பண்ணிருக்கணும் சார். அப்பதான் நம்மளால வந்து டைமை மேனேஜ் பண்ணிருக்க முடியும். ஏன்னா அந்த கொஸ்டின் நீங்க வாசிக்கிறதுக்கே உங்களுக்கு அட்லீஸ்ட் குறைஞ்சது ரெண்டு நிமிஷமா தான் ஆகும்.
ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு.
அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா மேக்ஸ் கொஸ்டின் வந்து கொஞ்சம், அதாவது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணவங்களால வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு எயிட்டீன் நைன்டீன் போடலாமே தவிர மற்றபடி கொஞ்சம் டஃபா தான் இருந்துச்சுன்னு நான் ஒத்துக்கிறேன். அது வேணா ஒத்துக்கிறேன் சார்.
ஓகே, காமனா வந்து என்ன கேட்டிங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மாடரேட் அப்படின்னு சொல்லலாம். ஈஸின்னு சொல்ல முடியாது, ரொம்ப டஃப்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஓகே, அதாவது லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்னே சொல்ல முடியாது. அதாவது கம்பேர் டு பழைய குரூப் ஃபோரை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஈஸியா இருந்த மாதிரி தோணுச்சு. பட் நீங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சு நம்ம சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது நம்மளே யோசிச்சிருக்க மாட்டோம், இப்படி எல்லாம் வருமா அப்படின்னு. பட் அந்த மாதிரிலாம் கூட மிஸ்டேக்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க.
நீங்களும் ஃபீல் பண்றது என்ன அப்படின்னா, எக்ஸாம் ஹாலில் நம்ம அந்த டைமிங் வந்து கீப் அப் பண்ண முடியுமா அப்படின்றது நம்ம யோசிச்சு வைப்போம். அது ஒன்று தான் நமக்கு டைம் இழுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து ஜிஎஸ்.
அதே மாதிரி தமிழ் கூட யோசிச்சு பாருங்க சார். தமிழ் நம்ம சில விஷயங்கள்லாம் அங்க யோசிச்சிருக்கவே மாட்டோம், இந்த மாதிரி யோசிக்கணும்னா. பட் அந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அது வேணா அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து மாடரேட்டா இருந்துச்சு. அது ரொம்ப ஈஸினே சொல்ல முடியாது, அதுக்காக ரொம்ப டஃப்னே சொல்ல முடியாது. மாடரேட்டா இருந்துச்சு. உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பண்ணுங்க.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.